முகையதின் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு வாக்குப்பதிவு முறை மூலம் தேர்வு செய்வதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் அரங்கங்குடி முகையதின் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு தேர்தல் வாக்குப்பதிவு முறை மூலம் நேற்று நடைபெற்றது அர்ஷத் தலைமையில் பதிமூன்று நபர்களும் செய்யது அலி தலைமையில் எட்டு நபர்களும் போட்டியிட்டனர் வக்பு வாரிய தேர்தல் அதிகாரி அப்துல்லா முன்னிலையில் வாக்குப்பதிவு காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற்று முடிந்தது மொத்த வாக்குகள் நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் பதிவான வாக்குகள் இருநூற்றி எண்பத்தி ஒன்று செல்லாதவை பத்து இத்தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று அர்ஷத் மூத்தவல்லி பதவியை பெற்றார் இதனை தொடர்ந்து ஊர் நிர்வாகிகள் அனைவரும் வாழ்த்துக்களை கூறி பட்டாசுகளை வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் சேர்ந்த அரங்கம்பாடி வட்டத்தை சேர்ந்த அரங்கம்பாடி கிராமத்தில் இன்று பஞ்சாயத்து மொயது நான் அவர் பள்ளிவாசிகளின் பஞ்சாயத்து நிர்வாக சபையின் தேர்தல் நடைபெற்றது முன்னாள் முத்தவள்ளி சம்சதியின் அவர்களின் வழிபாட்டு வழிகாட்டுதலில் பற்றி நமது அரசத்தவர்களின் தலைமையில் இந்த அணியில் போட்டியிட்ட அனைவரும் வெற்றி பெற்றார்கள் பதிமூன்று பேர்களும் வெற்றி பெற்றார்கள் அமோக வெற்றி பெற்றார்கள் அதனால் இந்த ஊர் ஜனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தெரிந்து கொள்ள நேரம்